மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நம் கர்த்தருடைய வார்த்தை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட இடைபடுகிற உம்முடைய வார்த்தைகளுக்கு எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நீங்க எங்களோடு பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம்ப்பா. அந்த வார்த்தை எங்களை உமக்குள் உருவாக்கி எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தட்டும். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை தானியேல் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். ஆமென். இது உண்மையிலே ஒரு வைராக்கியமான கர்த்தருடைய வேத வசனம். தேவ பிள்ளைகளே, ஜெபிக்கிற வீரர்களுக்கு ஏதாவது ஒரு இடத்திலிருந்து பிரச்சனை வந்து கொண்டேதான் இருக்குமானால் தேவன் அவர்களோடு இருக்கிறதை கண்டிப்பாக நிரூபிக்கவும் செய்வார். இப்போது தானியேலுக்கு அல்ல, அவரது நண்பர்களுக்கு அடுத்த சோதனை வருகிறது. அந்த ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் 60 முழ உயரத்திலே ஒரு பொற்சிலையை உருவாக்கி அதை அனைவரையுமே வணங்க சொன்னார். ஆனால் ராஜாவுடைய கட்டளையை தள்ளிவிட்டு தங்களுடைய பதவி, கனம், உயிர் என்று சொல்லி எதையுமே அன்றைக்கு பொருட்படுத்தாமல் எல்லாவற்றையுமே குப்பையாக எண்ணி கர்த்தரை மட்டும் ஆராதிப்போம், வணங்குவோம் என்று சொல்லி தானியேலுடைய நண்பர்கள் உறுதியாக நின்றார்கள். ஆமென். அத்தனை மனிதர்கள் முன் தன்னுடைய பேச்சை மதிக்காமல் எதிர்த்து பேசிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை அக்கினி ஜுவாலையிலே போட சொல்லுகிறார் அந்த ராஜா. ராஜாவுக்கு கோபம் அதிகமாகிறதுனால என்ன செய்கிறார்? சூளையை சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும் 7 மடங்கு சூடாக்கும்படி அவர் கட்டளை கொடுக்கிறார். இந்த 3 பேரை அக்கினி சூளையிலே அன்றைக்கு தூக்கி போட வந்த இராணுவ பலசாலிகளை அந்த இடத்திலே அந்த அக்கினி ஜுவாலை கொன்று போடுகிறது. ஆனால் இந்த 3 பேருமே அக்கினி ஜுவாலையின் நடுவிலே சாதாரணமா என்ன செய்யறாங்க, ரொம்ப ஃப்ரீயா அவங்க அப்படியே உலாவி வர்றாங்க. அவர்களோடு கூட தேவ தூதரும் உலாவி வருகிறார். ராஜா அதை பார்க்கிறார், பிரமிப்பு அடைகிறார். எழுந்து அவர்களை வெளியே அழைத்து பார்த்தால் அக்கினி ஜுவாலை, அந்த வாசனை, அந்த மணம் எதுவுமே அவர்களுடைய உடையிலோ சரீரத்திலோ காணப்படவில்லை.
உடனடியாக அந்த ராஜா சொல்லுகிறார், இவர்கள் தேவன் தான் ரட்சிக்கத்தக்க தேவன், ரட்சிக்கத்தக்க வேறொரு தேவன் இல்லை என்று சொல்லி ராஜா பலத்த சத்தமாய் முழக்கமிடுகிறார். ஆமென். தன்னுடைய தேசத்திலே ராஜா அன்றைக்கு அந்த தானியேலுடைய நண்பர்களை உயர்த்தினார். ஆமென். நாமும் கூட ஒவ்வொரு நாளும் நாம் இயேசுவுக்காக வைராக்கியமாய் எல்லா இடத்திலுமே இருக்கும் பொழுது அவர் கண்டிப்பாய் நம்மையும் தேச அளவிலே உயர்த்துவது நிச்சயம். மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக நாம் தவறு செய்து என்றைக்குமே இயேசுவின் நாமத்திற்கு நாம் துரோகம் செய்கிற பிள்ளைகளா இருக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்திற்காக மற்றவர்களுக்கு முன்பாக நாம் பக்தி வைராக்கியம் உள்ள பிள்ளைகளா இருக்கும் பொழுது கண்டிப்பாக தேச அளவிலே கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் கண்டிப்பாக உயர்த்துவார். நாம் அதற்காக ஜெபிக்கலாம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே. அன்றைக்கு தானியேலை மட்டுமல்லப்பா, அவருடைய நண்பர்களையும் நீங்க உயர்த்தினீங்க தேச அளவிலே. அதே போல இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் தானியேலை குறித்து நாங்கள் உம்முடைய வார்த்தையை கேட்டோம். அந்த வார்த்தைகளை எங்களை உருவாக்கினதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களையும் கனத்திற்குரிய பாத்திரங்களாய் நீர் இந்த பூமியிலே வைப்பதற்கு நாங்கள் கற்றுக்கொண்ட ஒவ்வொரு சத்தியத்தின் படியும் நடந்து நிறைவான நன்மைகளை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.